தொட்டு விட்டா என்ன தப்பு சொல்லு, கட்டு கொஞ்சம் தள்ளி நில்லு. மைனா, ஏ மைனா, போமா, தள்ளி போமா. தன்னந்தனி காட்டுக்குள்ள, காட்டில்லாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள, காட்டில்லாம கூட்டுக்குள்ள.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஒன்னா ரூபா ஒன்னா ரூபா ஒன்னா ரூபா.
நீ ஆறாயிரம் ரூபா தான், ஆறாயிரம் ரூபா தாடா. ஏ, நான் பஸ்ல வரலாம், ஆறாயிரம் ரூபா கொடுத்தோம்ல, ஆறாயிரம் ரூபா தான்.
சரி, அது போல போட்டோம்.
போட்டு கழுதைய விடு, போய் தள்ளு.
கழுதைய விடு, யானைய தள்ளு, நீ வாய பழ.
ஏய் சொல்லுடா.
இந்தாமா ஒரு கதை. சரி, அதனால ஆம்பளை மாதாத, ஆணுக்கு தான் பெண் அடிமை.
அதனால நீ பொம்பளைட்ட மோதாத. இந்த பெண்ணுக்கு தான் இந்த ஆண் அடிமை.
உலகத்துல சிவன் தான் பெருசு.
உலகத்துல சக்தி தான் பெருசு.
உலகத்துல சிவன் தான் பெருசு.
உலகத்துல சக்தி தாண்டா பெருசு.
உலகத்துல சிவன் தான் பெருசு.
சக்தி தாண்டா பெருசு.
ஆணுக்கு தான் பெண் அடிமை.
இந்த பெண்ணுக்கு தான் இந்த ஆண் அடிமை. என்ன செய்யணும்? இப்ப வியாபாரம் பாரு, நேரம் ஆகுது, நேரம் நொறுங்கிட்டு இருக்கு, சீக்கிரம் வியாபாரம் பாரு. பாரு.
எப்ப அவன் வாயை தர
சொல்லுடா, பின்னாடி தள்ளி போடா கொஞ்சம். ஏ பாருங்க, சவுண்டே வர மாட்டேங்க மாப்பிளைக்கு. சத்தமா என்ன மாமான்னு கேளுங்க.
இங்க வாங்க, நீங்களும் கொஞ்சம் வாங்கிட்டு போங்க, வாங்க.
ஆமா, பூம்பருப்பா?
ஏய், மாப்பிளைக்கு வியாபாரம் சொல்லி கொடுப்பா. சங்கர்ஜி பெரிய மாப்பிள்ளை, பெரிய மாமா வாங்க, வேற வியாபாரம் சொல்லி கொடுங்க.
சவுண்டே வர மாட்டேங்க.
நீங்க ஏன் இழுக்கிறீங்க? சின்ன வியாபாரமா சாப்பிட்டா சொல்லி கொடுங்க. ஆ அதெல்லாம் வேண்டாம். இப்ப மாமா வந்து சாப்பிட்டா சொல்லுவார் வியாபாரம், அதை பாருங்க.
என் வாயை திறமையா? ஏ அப்பா,
வாயை திறக்கவே மாட்டேக்காரு இந்த மாப்பிள்ளை, சத்தம் உள்ளேதான் போகுது.
நீ கத்தி சொல்லு, அவர் சொல்லுவாரு. வந்து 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 இப்ப வரும் பாரு.
யோ, நீ பலாப்பழத்தை முதல்ல வெள்ளி, நீ அதுக்கப்புறம் ஏத்த முடியும்.
இன்னும் தாலி கட்டுங்க, மொய் எழுதலாம்.
அப்படியா? எப்படிலாம் இருக்கீங்க
ரெண்டு மாலை கொண்டு வாங்க.
மாப்பிள்ள? சொல்லுங்க மாப்பிள்ள. பலாப்பழம் பலாப்பழம்.
ரெண்டு மாலை கொண்டு வாங்க.
ஆ கேளுமா பலாப்பழத்தை.
எம்மா என்ன பலாப்பழம் வாங்கித்தாம்மா.
இங்க பாருமா, மாப்பிள்ளை பலாப்பழத்துல நாறு நாரா தொங்குது, உனக்கு வேற வாங்கி தரேன்.
எம்மா என்ன பலாக்கொட்டை வாங்கித்தாம்மா.
அவரு விற்கிற அவர் சொல்றக்குள்ள நீ வந்துகிட்டு முதல்ல அப்படி அவருங்க பாரு, ரெடியா இருக்காரு பாரு.
அவன் சொல்லுற மாதிரி இல்லைன்னா
ஆ மாப்பிள்ள சொல்லுங்க. பாத்தியா
என்ன கொட்டை? பலாக்கொட்டை. எம்மா என்ன பலாக்கொட்டை வாங்கித்தாம்மா.
இங்க பாருமா, மாப்பிள்ளை வரும்போது ஒரு சைடாவே வந்தாரு. அப்பவே நினைச்சேன் ஒரு கொட்டை சூத்த கொட்டையா தான் இருக்கணும்னு. ஆல்ரெடி இருக்கும்.
ம் எம்மா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கித்தாம்மா.
இங்க பாருமா, அது ஐஸ் எல்லாம் ஒழுகி வெறும் குச்சி மட்டும் தான் வச்சிருக்காரு.
கொச்சைசி வந்துகிட்டு கிடையாதா? ஏ போலித்த, அதாவது வந்துகிட்டு நம்ம வேற மாதிரி படிக்கலாம். புலித்தேவன் பிறந்த முன்ன எட்டு வச்சு வர்றாண்டா, தலை மூடிக்கல பிறந்து வர்ற தங்க பாண்டி வர்றாண்டா, வர்றாண்டா வர்றாண்டா, மீச முறுக்கி வர்றாண்டா. கொட்டுங்க கொட்டுங்க மேளத்தை கொட்டுங்க. பிறந்தது பசு பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. வீரமும் மானமும் ரெண்டு கண்ணு, பூமியும் சாமியும் நமக்குன்னு. ஜாதி பேதோ நமக்கில்ல, அடி பாட தடையில்ல. ஜாதி பேதோ நமக்கில்ல, அடி பாட தடையில்ல. பிறந்தது பசு பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு.
பிறந்தது பசு பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. பிறந்தது பசு பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு.
ஏன் இதுக்கு இந்த சித்திர திருப்பிலா, ஏன் இதுக்கு இந்த கையை திருப்பிலா, சாதிசனா கூடிடத்தான், நம்ம ஒற்றுமைய வாழ்ந்திடத்தான், பண்பாட்டை காத்திடத்தான், நம்ம அறியாம போக்கிடத்தான். மஞ்ச தண்ணி ஊத்துறது எதுக்கு? அதில் மாமா மச்ச உறவு முறை இருக்கு. முளைப்பாரி தூக்குறது எதுக்கு? ஒரு மூத்த செய்தி சொல்லணுமே எதுக்கு? பிறந்தது பசு பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. ஏ, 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 ஏ.
வானம் பூமி வான பூமி காத்த சாமி நம்ம சாமி நல்ல சாமி வான பூமி நல்ல சாமி நம்ம சாமி காத்த சாமி. வெடிக்க நல்ல பத்திக பசிங்கடா, ஊர் முழுக்க நல்ல மேலத்தை கொட்டுங்கடா. கம்ப்யூட்டர் தரணியில நாங்க தொங்கிடும் ஒளிபதமா ஆட்டத்தில எங்க கரகாட்டம் புகழ்பதமா. அங்க செவ்வாயில் சிவராத்தி வசிக்கும், அங்க தென்னாட்டு தெய்வராட்டம் நடக்கும். பிறந்தது பசு பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. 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 பாப்பா, பொம்பளை பிள்ளை மாப்பிள்ளை வர்ற வருது சரியில்லை, சட்டு புட்டுன்னு அவருக்கு கல்யாணத்தை முடிக்கணும்.
ஏண்டா ஆம்பளை பையா சரியில்லை, முடிக்கணும்.
அதனால பொண்ணை வந்துக்கிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வைக்கணும்.
ரெண்டு மாலை கொண்டு வாங்க.
மாலை இருக்கா?
போயிருக்கா? போயிருச்சா?
மாலையை கேட்டவரே வீட்டுக்கு போயிட்டாரா?
வீட்டுக்கு போயிட்டாரு.
அப்ப மாலை எங்க இருந்து வர?
கல்யாணம் பண்றதுக்கு மாலை வேணும்.
அப்ப வந்துகிட்டு என்ன தெரியுமா செய்யணும்?
என்ன செய்யணும்?
நம்ம லவ் தான், அதான் நம்ம லவ் தான்.
லவ் தானா?
ஆமா.
பூடுவா. நான் தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன், உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்துதான் மாமா உன்னை பார்த்துதான். ஆனா இத்தனை நினப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ? சுத்துற கண்ணில சிக்கனை என்ன சிறையிடலாமோ? எத்தனை நாள் இப்படி நான் எங்கிறது? நான் பொட்டு வச்சேன் பூமுடிக்க நாள் இருக்கு. தூதுவளையல அரைச்சி சண்டையில நான் நினைச்சி மாமன்கிட்ட பேச போற மணிக்கணக்கா. ஊர் தாங்க வேளையிலோ நான் தாங்க போனதில்லை உன்னாலதான் கண்ணே உன்னாலதான். யார் பேச்ச கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேருதான், நீதான் உன் பேருதான். ஆனா இத்தனை நினப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ?
பத்து பதிரெண்டு மத்திய முன்னே முட்டிக்கொள்ளலாமோ? முத்தமிட்டா மோசம் என்ன உண்டாகும்? நான் சத்தமிட்டா உன் நிலைமை என்னாகும்? துதுவனையில அரைச்சி தொண்டையில நான் நினைச்சி மாமன்கிட்ட பேச போற மணி கணக்கா. துண்டாமணி விளக்க துண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திரன் சந்திரனும் மாமன் வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரூபாயும் உர்வசியும் மாமனுக்கு தண்டனை செஞ்சிடணும். நான் தாத்தாகி ஓத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். துதுவனையில அரைச்சி தொண்டையில நான் நினைச்சி மாமன்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
அழகு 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 அழகு. பாப்பா பொம்பளை பிள்ளை அழகா படிக்கிறீங்க, அழகா இருக்கிறீங்க.
ஆம்பளை பையன். ஆமா ஆமா.
ஆனா அவனுக்கிட்ட உன் மாப்பிள்ளை மட்டுங்கிட்ட வாயிலிருந்து வார்த்தையே வெளியே வர மாட்டேங்குது.
சரி அதை தள்ளுங்க.
இல்ல அவனுக்கு எப்படியாவது பொண்ணை கொடுத்துடலான்னு தான் இருக்கேன்.
சரி வேண்டாம், அதை விடுங்க.
ரெண்டு மாலை வந்தா மாப்பிள்ளைக்கு கல்யாணம் கன்ஃபார்ம்.
மாப்பிள்ளை இந்த மாலை எடுக்க போனவர் வீட்டுக்கு போயிட்டாரு.
சத்தியமா சொல்லுது, ரெண்டு மாலை வந்தா மாப்பிள்ளைக்கு கல்யாணம் கன்ஃபார்ம். ரெண்டே மாலை, சும்மா அப்படியே வேஸ்ட் மாலை வந்தாலும் பரவாயில்ல. பாப்பா மஞ்சிட்டு மேடை போட்டு மைக் செட்டு மாட்டினா மாமாவை வளைச்சி போட புது தீட்டம் தீட்டினா ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா அன்னாடம் தூக்கம் கட்டு கடன் மூச்ச வாங்கினா பச்சை கிளியே கண்ணுதனியே வைக்க முன் வாச்சையே
ஏண்டா
உச்சந்தலையே வச்சமலரே என்ன உண்டாச்சு?
வடங்காத மாலை போட மாமா வந்தாச்சே.
எனக்கென பிறந்தவன் ரெக்க கட்டி பறந்தவன் இவன்தான். கழுக்குல குழுக்குல எனக்கு என்ன சொல்ல இவன்தான்.
ஊரையெல்லாம் இவதான தூவி இழைச்சா ஆச மாம இவன் தான பாட்டு படிச்சா எம்மாடியோ எனக்கென பிறந்தவன் ரெக்க கட்டி பறந்தவன் இவதான். கழுக்குள்ள கொழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல இவதான். நீ சூடும் பூவுக்காக நெடுநெத்தி ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது. ஆத்தாடி உன்னை தானே நாடி தேடுது, காவேரி ஏங்கி போச்சு கடல் வந்து மீளுது. அந்தி பொழுதின தென்னிலையில் மஞ்சள் கூத்தாட, மையல் எழுதி கையில் வந்து கண்ணம் கூத்தாட, அடங்காத மாலை போட நானும் போராட. எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், தலுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல் எவதான். சூப்பர்.
சூப்பரா? சூப்பர்.
ஆமா, ஏம்மா பொம்பளை பிள்ளை அழகா இருக்க.
ஏண்டா ஆமா பையா, ஆமா பார்த்ததுமே இன்னும் ஒரு இரண்டு பாடலுடன் எங்களது கலை நிகழ்ச்சி நிறைவு பெறும் என்று
உன்னை பார்த்ததுமே இந்த ஊர்ல உனது சார்பாக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது, வேணி சார்பாக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அதாவது வேணி சார்பாக தெரிவித்து தெரிய தெரியப்பட்டுக் கொள்கிறது.
சொல்லு. ஆமா ஆமா ஆமா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகுமம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
ஆகா ஆமா,
தண்ணீர்
பன்னீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
ரொம்ப ஆசையா இருக்கும்.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உன்னை கொன்று மறைத்ததுண்டு, சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கொரு மனைவி கொண்டு தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா.
நல்லவன் என்று உன்னையே நினைத்தேனே, உன்னை அணிந்து தொடுத்தேன். நான் போதும் மோசம், நான் கண்ட சம்சாரம் எந்த சங்கீதம்.
காலந்தோறும் ஆனாலும் ஆலாபனம், இனி காலந்தோறும் நான் பாடும் ஆலாபனம்.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. நெஞ்சிலுள்ள பாடலிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டேன், நல்ல இசை தேடலிலே வேறெதையும் மறந்து விட்டேன். என்னுடைய சங்கீதம் நீ, உன்னை உன்னுடைய சரீரம் நான்.
உண்மை ஒண்ணுதான் இனிமேல் குறையாது, அல்ல அல்லதான் அமுதம் குறையாது.
பல்லு தமிழ் பல்லு உன் கண்ணில் உள்ள கல்லு, என்னாலும் உன்னாதம் என்னை நீங்காது, இனி காலந்தோறும் ஓயாது ஆலாபனம். தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சன்னதமா, கல்யாணம் வைபோகம் தன்னால் ஆகுமம்மா.
இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா, நீ உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. இருக்கு.
சாமி பையன்டா ஆம்பளை பையா.
பாப்பா பொம்பளை பிள்ளை. இதுவரை நம்மளது கலை நிகழ்ச்சி கண்டுகளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நம்மளது கலைக்குழு சார்பாக மிகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு
இதுவரை தெரிந்து கொண்டு
மகேஷ் மகேஷ் அண்ணாவி அவர்களுடைய நாதஸ்வர நகையாட்டி மேளம் சார்பாகவும் மற்றும் எங்களுக்காக ஒளி ஒளி அமைந்த அந்த அப்பாவும் அவர்களுடைய மைக் செட் சார்பாகவும் மற்றும் இவ்வளவு நேரம் உறுதுணையாளர்கள் சிறியவர்கள் அனைவர்களுக்கு எங்களது கலைக்குழு சார்பாக மிகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இத்துடன் எங்களது நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.